அரசு வந்து தன்னுடைய கொடூர முகத்தை தவெக கிட்ட காட்டினதுக்கு அப்புறம் சார் அவங்க கிட்ட பெருசாக பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இல்லை. இப்போ எங்கெல்லாம் எடப்பாடி வந்து பிரச்சாரம் பண்ணுறாரோ தவெகவினர் யங் பிளட்டு அவங்கெல்லாம் கொடியை தூக்கிக்கிட்டு போகிறாங்க. ஏ ஒன்று கூடுறாங்கய்யா ஒன்று கூடுறாங்கய்யா அப்படிங்கிறதும் திமுக சிக்கலாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
அதுவும் சிக்கலாக இருக்கும். அது இல்லாவிட்டாலும் இப்படி ஒரு கட்சி வளர்வதை, அது வளர்ந்து நாளை தனது மகனுக்கு வாரிசுக்கு ஆபத்தாக இருக்கிறது என்பதை எப்படி அவர்கள் அனுமதித்து கொண்டு வேடிக்கை பார்ப்பார்கள்? அதனால் எல்லா ஆயுதங்களையும் பயன்படுத்தி இவர்களை நசுக்க வேண்டும் என்பதற்கான வேலைகளை எல்லாம் செய்வார்கள். இந்த திமுக என்பது கருவின் குற்றம் என்று நாஞ்சில் மனோகரன் கவிதை எழுதினார். அது மிக மிக சரி. இப்போ மாதிரி இல்லாமல் அப்போது கல்லூரிகளில் மாணவர்கள் அரசியல் ரொம்ப வலுவாக வைப்ரண்ட்டாக இருக்கும். இந்திரா பார்த்தசாரதி இந்த போராட்டம் குறித்து ஒரு நாவலே எழுதியிருந்தார். அண்ணாமலை பல்கலைக்கழகம் முதலமைச்சர் கருணாநிதிக்கு டாக்டர் பட்டம் வழங்க அறிவிப்பு வெளியிட்ட போது இவர் என்ன கிழிச்சிட்டார்னு இவர் அப்போ அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஒரு மிக சிறப்பான ஒரு பிரசித்தி பெற்ற பல்கலைக்கழகம், ரொம்ப ஸ்டூடெண்ட்ஸ் பாலிடிக்ஸ் வைப்ரண்ட்டாக இருக்கும். இன்னொன்று, அந்த ஸ்டூடெண்ட் பாலிடிக்ஸ்னால தான் அப்போது திமுக ஆட்சிக்கே வந்தது. அவருக்கு 60களில் டாக்டர் பட்டம் கொடுக்கணும்னு சொன்னபோது அந்த மாணவர்கள் போராட்டம் நடத்துகிறாங்க, என்ன கிழிச்சிட்டாருன்னு இந்த ஆளுக்கு டாக்டர் பட்டம் கொடுக்குறீங்கன்ட்டு. லோக்கல் திமுககாரங்கள்லாம் விட்டு அடித்து உதயகுமார் என்ற மாணவர் இறந்து போனார். குளத்துல பணம் கிடக்குது. அதையொட்டி போராட்டம் வலுப்பெற்றதும் அவங்க பெற்றோர்கள் வந்து இது என் புள்ளையே இல்லைன்னு சாட்சி சொல்ல வச்சாங்க. அந்த மாதிரி கட்சி இது. இது எதுக்கு சொல்கிறேன்னா, உதாரணத்துக்கு சொல்கிறேன், எப்படி ஒரு கொடூர முகம் படைத்தது இந்த திராவிட முன்னேற்ற கழகம்னு. அப்போ புதுசாக ஒருத்தன் வந்து வாரிசுக்கு போட்டியாக ஒருத்தன் வரான்னா விட்டுட்டு வேடிக்கையாக பார்ப்பாங்க. அதை விஜய் புரிஞ்சுக்கணும், அத்தனை எளிதில்லைன்ட்டு. தன்னை மிக மதிப்பீடு செய்ததை விட திமுகவை குறைத்து மதிப்பிட்டு விட்டார் என்று தான் புரிந்து கொள்ள வேண்டும்.
சார், தொடர்ந்து இந்த பிரச்சாரங்கள் அதிமுகவாக இருக்கட்டும் தேமுதிகவுக்கு அந்த பிரச்சாரங்கள் நடத்துறதுக்கான அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. இப்போ மேல்முறையீடு எதுவும் பண்ண போகிறாங்களா சார்?
அநேகமாக இன்னும் 2 நாட்களில் ஜஸ்டிஸ் செந்தில்குமாரின் ஆணைக்கு எதிராக, ஏன்னா வண்டியெல்லாம் சீஸ் பண்ணுவாங்க அடுத்தது. இப்போ இன்றைக்கி அந்த ஆக்சிடென்ட் கேஸுக்கு எஃப்ஐஆர் போட்டாங்க, அடுத்து வண்டியும் சீஸ் பண்ணாங்க. அதனால் அதற்கு எதிராக தமிழக வெற்றிக் கழகம் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய இருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன்.
இந்த கரூர் சம்பவத்தில் உயிரிழந்த அந்த குடும்பங்களை தவெக நிர்வாகிகள் நேற்று போய் சந்திச்சிருக்காங்க சார்.
இந்த அடிப்படையான விஷயத்தை செய்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாரமா? அப்போ இதான் நீங்கள் கட்சி நடத்துகிற லட்சணம் இல்லையா? இதே மறுநாள் செய்யலை. இன்னொன்று, கரூர் கிழக்கு மாவட்ட நிர்வாகிகள் நினைக்கிறாங்க போனவங்க, இதே மறுநாள் செய்யலை. இதை செய்யுங்கன்னு உங்களுக்கு ஒருத்தர் சொல்லித்தரணுமா? இதுக்கு உங்களுக்கு வியூக வகுப்பாளர் வேறையா?
அவருக்கு 9 கோடி ரூபாய் வேற.
அவருக்கு 9 கோடி ரூபாய், 90 கோடி ரூபாய் திமுக கொடுக்கும். அதுக்காக தான் அவர் அங்கே வியூக வகுப்பாளராக வச்சுருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு ஒரு வாரம் ஆச்சு. அப்போ உங்கள் நிர்வாகிகள் வந்து அதே மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அந்த துக்க நிகழ்வு நடந்த வீட்டுக்கு சென்று ஆறுதல் அளிப்பதற்கு 7 நாள் எடுத்துக்கொள்கிறார்கள் என்றால் உங்கள் கட்சியின் தலைவர் 70 நாட்களை எடுத்துக்கொள்வாரா? என்ன மாதிரியான அரசியல் பண்ணுறீங்க நீங்கள்?
சார் 20 லட்ச ரூபா நிதியுதவி கொடுக்கணும்னு சொன்னாங்க சார். நேற்று நிர்வாகிகளே கொடுத்துட்டாங்களாங்க சார்?
கிழிச்சாங்க.
நிர்வாகிகள் அதை கொடுத்தாங்கன்னா அப்புறம் விஜய் எதுக்கு இருக்காரு? விஜய் கரூருக்கு சென்று நிவாரணம் தருவதா அல்லது துப்புரவு தொழிலாளிகள் விவகாரத்தில் நடந்தது போலவே இறந்த 41 பேரின் குடும்பத்தினரையும் சென்னைக்கு வரவழைத்து விஜய் நேரில் அந்த காசோலையை கொடுப்பதா என்று விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. தெரியுமா? ஏன் தாமதம் தெரியுதா? 8வது நாள் இன்னைக்கு. சரி, என்ன காரணம் நீங்கள் சொல்லுங்கள்.
நிதி உதவி அப்படிங்கிறது உயிரை திரும்ப கொண்டு வரதுக்கு இல்லை, ஒரு ஆறுதல். இப்போ இந்த 41 பேர்ல யாராவது அந்த பிரெட் வின்னராக இருந்திருந்தாங்கன்னா அது அவங்களுக்கு உதவியா இருக்கும்.
நிறைய பேர் பிரெட் வின்னராக இருக்க வாய்ப்பு இருக்குது.
அப்போ அதை உடனே கொடுக்கறது தானே சார் நல்லது.
யார் கொடுக்கறது? நேராக போய் கொடுக்கறதா, அவங்கள வர வச்சு கொடுக்குறதா?
சார் இதே சிக்கல் வந்து திமுகலையும் இருந்தது. போய் அன்னைக்கே நம்ம அந்த நிதி உதவியை திரு உதயநிதி கையால் கொடுத்தோம்னா ஒரு வேளை திருப்பி கொடுத்துட்டாங்கன்னா ஒரு கமோஷன் நடந்ததுன்னா என்ன ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயந்தாங்க. அதுக்கு அவங்க டக்குன்னு ஒரு ஆல்டர்னேட்டிவாக திருமதி கனிமொழியை வச்சு கொடுத்துட்டாங்கல்ல சார். அப்போ அந்த மாதிரி தவெகவோட நடவடிக்கை என்ன சார்?
ஆதவ் அர்ஜுன் இருக்காரு, டெல்லி சென்று தேசிய விளையாட்டு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள செல்ல தெரிந்தவருக்கு இந்த 41 வீட்டுக்கும் போயிட்டு தலைவர் சார்பில் நான் செக்கை தரேங்கன்ட்டு கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணல இல்லை? டெல்லிக்கு போக தெரியுது இல்லை, டேராடூன் போக தெரியுது இல்லை, இதோ இருக்கிற கரூருக்கு போக தெரியலையா? செக் அப்புறமா கொடுங்கப்பா. ஆதவ ஊர் சுற்றுறாருல, போய் ஆறுதல் தெரிவிக்கணும்னு ஆதவுக்கு ஏன் தோணல?
பல நியூஸுகள் வருது சார், காங்கிரஸோட பேசுறாரு, பிஜேபியோட பேசுறாரு, இல்லை விளையாட்டு போட்டிக்காகவே போயிருக்காருன்னு. இளவு விழுந்திருக்கும் போது இந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் முக்கியமாங்க சார்.
உங்களால் நடந்த நிகழ்வு இதை செஞ்சுட்டு அப்புறம் இந்த வேலையெல்லாம் பாருங்கள். நீங்கள் அதுக்காக இழவு விழுந்துருச்சு, அதுக்காக நானும் செத்து போகிறேன்னு சாவ சொல்ல உங்களை யாரும். எல்லா வேலையும் செய்யணும், சாப்பிடணும், உறங்கணும், வேலைகளை பார்க்க வேண்டும். அவர்கள் தான் இறந்து விட்டார்கள், நாம் உயிரோடு இருக்கிறோம். அடுத்த கட்ட நடவடிக்கை செய்ய வேண்டும். ஆனால் உங்கள் கடமையை முடித்துவிட்டு இதை செய்யுங்கள். 4 நாளாக கரூரில் இறந்து போனவங்களை இங்கே வர வச்சு செக்கு கொடுக்கலான்ட்டு பேசுறீங்கன்னா நீங்கள் எவ்வளோ கொடூர மனம் படைத்தவர்கள் மனுஷனாயா நீங்கள்? இப்படி ஒரு ஐடியா கொடுக்குறாருன்னா இவர் என்ன மாதிரியான வியூக வகுப்பாளர்? இது வியூகமா? இப்படி ஒரு வியூக வகுத்து இதை செயல்படுத்திட்டாங்கன்னு ஒரு வாதத்துக்கு வச்சுக்கோ. இந்த நியூஸு வருது, அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க எல்லாரும் விஜய் மீது அபிமானம் இருந்ததுனால தான் கை குழந்தைய தூக்கிட்டு போகிறாங்க, ரைட்டா? அவங்க ஒன்றும் அப்ஜெக்ஷன் தெரிவிக்க போகிறதில்ல. வர்றாங்க, வந்து விஜய் பார்த்துட்டாங்க, அவங்களுக்கு இது சந்தோஷமாக இருக்கும். நான் அதையும் சொல்கிறேன். மக்கள் என்ன பேசுவார்கள், உங்கள் எதிரிகள் என்ன பேசுவார்கள், இது காமன் சென்ஸ். இதுக்கு வந்து நீங்கள் போய் வெளிநாட்டில் அரசியல் வியூகம் எல்லாம் படித்து விட்டு வர வேண்டும் என்று அவசியம் எதுவும் இல்லை. இதை ஒரு வியூகம்னு ஜான் ஆரோக்கியசாமி சொன்னால் இதை விவாதிப்பீங்களா? 4 நாளாக என்னதான் ஏன் நடக்குதுன்னு விசாரித்தேன். இங்கி பிங்கி பாங்கி போட்டுட்ருக்காங்க. கரூருக்கு போகலாமா, கரூர்லேருந்து இங்கே கூப்பிடலாமா, கரூருக்கு போகலாமா, கரூர்லேருந்து இங்கே கூப்பிட்டுருக்கலாம்.
நல்லா ஜோசியக்காரரை பார்த்து கேட்க சொல்லுங்க.
அடுத்து அதையும் பண்ணுவாங்க. ராகுல் பண்டிட் என்று ஒருவர் இருக்கிறார். அவர்தான் குறித்த நாள் குறிப்பிட்ட நேரம் இதன்படி இதெல்லாம் குறித்து கொடுப்பது. இந்த 41 பேர் சாவாங்கன்றது குறித்து கொடுத்தாரா என்பது தெரியவில்லை. உண்மையிலே சோசியக்காரன் கிட்ட தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. தமாஸ்க்கு சொல்ல. ஸோ விஜய்க்கு பாதுகாப்பு இல்லைன்றதுக்காக அங்கே போகலையா? திமுக காரன் கல்லை விட்டு எறிஞ்சிடுவாங்க, ஏதாவது அசம்பாவிதம் நடந்துடும்.
திரு ஜான் ஆரோக்கியசாமி அசம்பாவிதம் அசம்பாவிதம்னு விஜயை பயமுறுத்திக்கிட்டே இருந்தாருன்னா பிரச்சாரத்துக்கு போகும்போது அவங்களுடைய ஆதரவாளர்களே தான் வந்து சக்கரத்துக்குள்ள விழுகிறாங்க.
இனிமேல் நீங்கள் பிரச்சாரத்துக்கே போகக்கூடாது. அசம்பாவிதம் நடக்காமல் இருக்கணும்னா விஜய் பிரச்சாரத்திற்கு செல்லக்கூடாது. அது ஒன்று தான் வழி. அதை நோக்கித்தான் திமுக இவர்களை தள்ளுகிறது. இவர்களும் தள்ளும் இடத்திலேயே உட்கார்ந்து கொள்கிறார்கள் என்று தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். 8 நாள் ஆகுதுப்பா, 7வது நாள் தான் ஏன் உன் கட்சிக்காரனே போகிறான். என்னையா கட்சி நடத்துறீங்க? ஒரு புது கட்சி கற்றுக்குவாங்க, அவகாசம் கொடுக்கணும். காத்திருந்தா எவ்வளோ நாள் ஆகும் நீங்கள் கற்றுக்கிறதுக்கு? இதெல்லாம் அடிப்படை மனித பண்பு இல்லையா? இதெல்லாம் கற்றுக் கொடுக்கணுமா உங்களுக்கு? கூட ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு வேப்பல் அடிச்சுக்கிட்டே இருக்கான், உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, உங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா அதை கேட்டுக்கிட்டே உட்காந்துட்டு இருந்தா நீங்கள் என்ன லீடரு? முடிவை நீங்கள் தானே எடுக்கணும். அவர் வியூக வகுப்பாளர் தானே. இந்த வியூகம் எனக்கு பிடிக்கலன்னா முடிஞ்சு போச்சு. சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி ஆயிற்று. இதெல்லாம் அவர்களுக்கே தெரியணும். இதை வந்து ஒரு வியூக வகுப்பாளரோ இல்லை வெளியில் இருப்பவர்களோ அரசியல் விமர்சகர்களோ சொல்ல வேண்டும் என்ற தேவையே இல்லை. இது போன்ற சோகத்தை நான் வாழ்க்கையில் சந்தித்ததே இல்லை அப்படின்ட்டு நீங்கள் சொல்கிறீங்க, நான் ஒத்துக்கிறேன். அது போன்ற சோகம் தானே அவர்களுக்கும். அங்கே போய் உங்கள் சோகத்தை நான் பகிர்ந்து கொள்கிறேன் என்று சொல்லுங்கள் என்பதைத்தானே உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறோம். அப்படி பகிர்ந்துக்கலாமா வேணாமான்றது 8 நாளாக நீங்கள் விவாதிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம், இளவு வீட்டுக்கு போகணுமா இல்லையான்றதில் முடிவெடுக்க என்ன இருக்குது? ஃபஸ்ட்டு இது தெரியல. முதலமைச்சராக நீங்கள் என்ன சார் முடிவெடுப்பீங்க? எப்படி முடிவெடுப்பீங்க? எத்தனை முடிவுகளை எடுக்க வேண்டும் தெரியுமா முதலமைச்சர்? அப்போது இதே போல் ஒரு பொம்மை முதல்வராக நீங்கள் இருப்பீர்கள். உங்களுக்கு பதிலாக யூசிக்கு பதிலாக ஜான் ஆரோக்கியசாமி இருப்பார். அப்படி தானே?
யூசிக்கு பதில் இல்லை, தினேஷுக்கு பதில் தான் இருக்க முடியும்.
துணை முதல்வர். Okay, right, okay,
ஏன்னா அவர் அரசு அதிகாரி.
வேலை பாயிண்ட்.
கரெக்டாக பிடிச்சிட்டோம். இதில் தவெக வண்டி வேறு பறிமுதல் பண்ண போகிறதா சொல்கிறாங்க.
அதை பறிமுதல் பண்ணிட்டீங்கன்னா இனிமேல் ரோட்டில் நீங்கள் போக முடியாது சொல்லிட்டாங்கல்ல. அதிமுகவே காலி பண்ணிகிட்டு இருக்காங்க. முன்னாள் முதலமைச்சரோட பிரச்சாரத்துக்கு அனுமதி இல்லைன்றாங்க, கோர்ட்டு சொல்லிச்சுன்றாங்க. இந்த 41 பேர் செத்ததுக்கு காரணமான ஒரு கட்சி திருப்பி பிரச்சாரம் கிளம்புனா எப்படி விடுவாங்க?